بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. صدق الله مولانا العظيم. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருவானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. கடந்த சில வாரங்களாக வெளியூர் பயணங்களின் காரணமாக இங்கே நம்மால் வர முடியவில்லை. அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த ஒன்று கூடுதலையும் அவனுடைய பொருத்தத்திற்கு காரணமாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நம்மிலே ஒவ்வொருவரும் ரிஸ்குக்காக, வாழ்வாதாரத்திற்காக அதிகம் கவலைப்படுகின்றோம். யாரிடத்திலேயாவது துவாவுக்கு சொல்வதாக இருந்தாலும் கூட அபிவிருத்திக்கு துவா செய்யுங்கள், பரக்கத்துக்கு துவா செய்யுங்கள் என்று நாம் பிறர்களிடத்தில் கேட்கும்போது கூட இந்த ரிஸ்கை பற்றி நாம் துவா செய்ய சொல்கின்றோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், வமாமின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியில் பிறந்த எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, அது மனிதனாக இருக்கலாம், மனிதன் அல்லாத பிற உயிரினங்களாக இருக்கலாம், எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் அதற்கு ரிஸ்க் தரக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்திருக்கின்றான். தமிழிலே பழமொழி சொல்வார்கள், மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்று. அப்ப படைத்தவன் அவன் தான் ரிஸ்க் தருவான். படைச்சிட்டு நம்ம சும்மா விடல, நீனா எங்கேயாவது போய் பொழைச்சுக்கோ என்று அல்லாஹ் நம்மை சும்மா விடவில்லை. படைத்த அவன் அவன்தான் ஹாலிக், அவன்தான் ராசிக். படைத்தவனும் அவன்தான், ரிஸ்கை தரக்கூடியவனும் அவன்தான். குர்ஆனில் அல்லாஹ் அதை தெளிவாக சொன்னான், இந்த பூமியில் வாழக்கூடிய எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும் அதற்கு ரிஸ்க் தரக்கூடிய பொறுப்பு என்பது அல்லாஹ்வை சார்ந்தது. அப்ப அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடிய நாம் ரிஸ்குடைய விஷயத்துல ரொம்ப பெருசா அலட்டிக் கொள்ள தேவையில்லை. என்ன ஆகிடுமோ ஏதாகிடுமோ என்று ரிஸ்க் தரக்கூடிய பொறுப்பு என்பது அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்திருக்கின்றான். அது எப்படியாக இருந்தாலும் நம்மை வந்து சேரும். அப்ப நம்முடைய கடமை என்ன என்று சொன்னால் அதை தேட வேண்டும்.
அல்லாஹ்வின் மீதான அந்த நம்பிக்கையோடு, இறைவன் எனக்கு ரிஸ்க் தருவான் என்ற அந்த நம்பிக்கையோடு என்னால் என்ற முயற்சிகளை மேற்கொண்டு அதை தேடக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் நம்மை நம்மிடத்தில் தந்திருக்கின்றான். அதை தேடுனதான் கிடைக்கும். ஆனால் தேடும் பொழுதே எப்படி தேடக்கூடாது? இறைவன் தரமாட்டான் என்ற எண்ணத்தில் இல்லாமல் இறைவன் தருவான், எனக்கான ரிஸ்கை எனக்காக காத்திருக்கின்றது, இங்கே கிடைக்கவில்லையா அங்கே, அங்கே கிடைக்கவில்லையா இங்கே, ஏதாவது ஒரு இடத்தில் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் என்ற எண்ணத்தோடு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்ப ரிஸ்க் என்ற அந்த விஷயம் இருக்கின்றதே, பலரும் அதற்காக பெரும் முயற்சி செய்கின்றார்கள். நம்முடைய தலைமுறையை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் படிக்கின்றார்கள். ஏன் படிக்கின்றார்கள்? படிச்சாதான் வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சாதான் ரிஸ்க் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், அதை வச்சுதான் வாழ்க்கையை வாழ முடியும். அதற்காக பனிரெண்டு வருடம் வாழ்கின்றார்கள், படிக்கின்றார்கள். அதற்கு பிறகு நம் போன்ற பகுதிகளில், நம் போன்ற ஊர்களில் வெளிநாடுகளை நம்பி, வெளிநாடுகளை அடிப்படையாக கொண்டு நம்முடைய பொருளாதாரத்தை வைத்திருக்கக்கூடிய நம் போன்ற ஊர்களில் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள், கடல் கடந்து ரிஸ்குக்காக வேண்டி செல்லக்கூடியவர்கள் பன்னிரண்டு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருடங்கள் எல்லாம் வெளிநாட்டிலே தங்கி இருந்து ரிஸ்குக்காக வேண்டி பாடுபட்டவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான வழிகளிலே நாம் ரிஸ்கை தேடுகின்றோம். அதிகமாக நம்முடைய ஊரை சேர்ந்த சகோதரர்கள் வெளிநாடுகளில் சென்று தங்கி இருக்கின்றார்கள். படித்தவர்கள், படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக வேண்டி அவர்கள் காத்திருக்கின்றார்கள். தனக்கு சரியான, தனக்கு தகுந்த அல்லது தான் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்காதா, அல்லது குறைஞ்சபட்சம் ஏதாவது சம்பளம் தர மாதிரி வேலை கிடைக்காதா என்றெல்லாம் இளைஞர்கள், குறிப்பாக நம்முடைய ஊர் இளைஞர்கள் வெளிநாடுகளில் சென்று நீண்ட காலமாக தங்கியிருந்து விசா முடிந்து மீண்டும் ஊருக்கு வந்து, மீண்டும் விசா எடுத்து வெளியூருக்கு சென்று, வெளிநாடுகளுக்கு சென்று அதே மாதிரி வேலை தேடும் படலத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படியெல்லாம் நாம் சிரமப்படக்கூடிய நாம், நம்முடைய ஒரு ப்ரொஃபசர் ஒருவர் இருக்கின்றார், ரொம்ப நெருக்கமான நண்பர். அவர் அடிக்கடி ஒரு விஷயத்தை ஜும்மா பாயான் வய வாயிலாக நினைவூட்ட சொல்வார். அவர் சொல்வார், வெளிநாடுகளில் சென்றுதான் நம்முடைய பொருளாதாரத்தை தேட வேண்டுமா? உள்நாடுகளிலேயே ஏராளமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. படிப்பு ரீதியாக அரசாங்க உத்தியோகத்தை தர தேடித்தரக்கூடிய எத்தனையோ பல அம்சங்கள், எத்தனையோ பயிற்சி வகுப்புகள் இன்னைக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எந்தெந்த சமுதாயமோ படித்துவிட்டு முன்னேறுகின்றார்கள்.
சொந்த நாட்டிலே அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கின்றார்கள். ஆனால் நம் சமுதாயத்து பிள்ளைகளுடைய மனதிலே என்ன பதிந்து விட்டது என்று சொன்னால், வெளிநாடுகள் சென்றுதான் வாழ வேண்டும், வெளிநாடுகள் சென்றுதான் உழைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவர்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்து விட்டதன் காரணமாக உள்ளூரிலே உள்நாட்டிலே என்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை தேடக்கூடிய ஒரு தேடல் அவர்களிடத்தில் இல்லை. ஜும்மா பயான் வாயிலாக இதை சொல்லுங்கள், மாணவர்களை படிக்கச் சொல்லுங்கள், வாய்ப்புகளை தேடச் சொல்லுங்கள் என்று அவர் அடிக்கடி என்னை வலியுறுத்திக் கொண்டே இருப்பார். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி உள்நாட்டாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, ரிஸ்குக்காக வேண்டி, பொருளாதாரத்திற்காக வேண்டி, வாழ்வாதாரத்திற்காக வேண்டி நாம் எத்தனையோ பல முயற்சிகளையும் பல நேரங்களில் பல சங்கடங்களையும் கூட நாம் சகித்துக் கொண்டு வாழக்கூடிய அதே தருணத்திலே குர்ஆன் ஹதீஸிலே ஒரு சில விஷயங்கள் ரிஸ்குக்காக வேண்டி கூறப்பட்டிருக்கின்றன. இதையும் நீங்கள் செய்தால் உங்களுடைய ரிஸ்குடைய வாசல் அல்லாஹ் திறப்பான், அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான வாழ்க்கையை தருவான் என்ற இந்த வாக்குறுதியோடு குர்ஆனிலும் ஹதீஸிலும் சில செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை இங்கே கூறினால் இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் அல்லது தொழில் செய்யக்கூடிய சகோதரர்கள் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவர்கள் இதை எடுத்து நடப்பார்கள். அதன் வாயிலாக அவர்களுடைய வாழ்வாதாரம் செழிக்கும் என்ற நம்பிக்கையில் ஒரு சில விஷயங்களை இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, முதலாவது நம்முடைய ரிஸ்க் அபிவிருத்திக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாசல் இருக்கின்றது என்றால் அது தொழுகை. பொதுவா தொழுகை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அது ஒரு வணக்கம், அது ஒரு கடமை. அதற்கும் ரிஸ்குக்கும் சம்பந்தம் இல்லை, அதற்கும் பொருளாதாரத்திற்கும் சம்பந்தம் இல்லை. பள்ளிவாசலில் சென்று தொழுவதால் கிடைத்து விடுமா? ஐந்து நேரம் நான் தொழுகின்றேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லையே என்ற எண்ணத்தோடு ரிஸ்கையும் தொழுகையையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை நம்மிடத்தில் இருக்கின்றது. அதை கொஞ்சம் மாத்திக்கிறோம். ஹதீஸில் எப்படி வருகின்றது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா, பொருளாதார கஷ்டம், நெருக்கடி ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வீட்டுல போய் தொழுவதற்கு சொல்வார்களாம். தன்னுடைய மக்களை, தன்னுடைய மனைவியர்களை தொழுவதற்கு சொல்வார்களாம். தொழுதா கஷ்டம் தீந்துரும் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தந்தது, அவங்க நடைமுறைப்படுத்தியது. இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதுவார்கள். குர்ஆன்ல என்ன இருக்கின்றது? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, உங்க குடும்பத்தார்களை தொழச் சொல்லுங்கள். நீங்க தொழுதா மட்டும் பத்தாது, உங்க குடும்பமே தொழ வேண்டும், உங்களுடைய மனைவி தொழ வேண்டும், உங்களுடைய வயதுக்கு வந்த பிள்ளைகள் தொழ வேண்டும். தொழச் சொல்வதும் உங்களுடைய கடமை.
தொழுதா மட்டும் போதுமா? வஸ்தபிர் அலைஹா, அதிலே நிலைத்து நிற்க வேண்டும். சிலர் அதிலே ஷார்ட்கட், சுருக்கமான வழி, வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா தொழுதா போதும் என்ற அந்த வழியை கடைபிடிக்கின்றார்கள். குர்ஆன் அந்த மாதிரி ஒரு தனி வழியை சொல்லவில்லை. தொழுங்கள், நீங்கள் அந்த தொழுகையில் நிலைத்து நில்லுங்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தொழுங்க, அந்த தொழுகையில் நிலைத்து நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், லா நஸ்அலுக ரிஸ்கா, உங்களிடத்துல காசு பணத்தை நம்ம கேட்கல, நஹ்னு நர்சுகுக், நம்ம தான் உங்களுக்கு ரிஸ்க் தருகின்றோம். ரிஸ்குடைய வாசல் எங்களுக்கு இருக்கு, என்னிடத்தில் இருக்கின்றது. உங்களுக்கு ரிஸ்க் வேண்டுமா, நீ தொழுங்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே தொழுகையையும் ரிஸ்கையும் அல்லாஹ் சேர்த்து வச்சு பேசுறான். ஆனா அன்னைக்கு நம்ம அதை சேர்த்து வச்சு பார்க்கிறோமா? தொழுதால் தான் எனக்கு ரிஸ்க் கிடைக்கும் என்ற அந்த எண்ணம் எத்தனை பேரிடம் இருக்கின்றது? ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா தொழுகையெல்லாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம், முதல்ல ஆகிற வழியை பார்ப்போம் என்று தொழுகையை மூட்டை கட்டி ஓரமாக வைத்து விடுகின்றார்கள். இவர்கள் தேடுகின்றார்கள், வேலையை தேடுகின்றார்கள், ஏதேதோ தேடுகின்றார்கள். தொழுகை அது ஒரு ஓரத்தில் கிடக்கின்றது. அன்பான சகோதரர்களே, இது ஒரு நல்ல வழிமுறை அல்ல. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவர்களும் கூட தொழில் ஆரம்பிக்கிற வரையும் நிறைய அந்த இடத்துல கேட்பாங்க. கடைகள் ஆரம்பிக்கின்ற வரையும் அவர்களுடைய துவாவுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா கடை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதுல பிஸி ஆயிடுவாங்க. அதனால வாங்க சொல்றது அவர்களுடைய காதலை விழாது, தொழுகைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படாது. எப்படி ரிஸ்குடைய வாசல் திறக்கும்? அன்பான சகோதரர்களே, எனவே ரெண்டையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்க கூடாது. தொழுதாதான் ரிஸ்கு என்பதை, தொழுகை என்பது ரிஸ்குடைய ஒரு வாசல் என்பதை நாம் ஆழமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்வான், சூரத் ஜும்மாவுல ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம ஜும்மா ஒவ்வொரு ஜும்மாவுலையும் இந்த சூராவை நாம் ஓதுவோம். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகை முடிந்து விட்டால் நீங்கள் பூமியில் சென்று ரிஸ்கை தேடுங்கள், பூமியில் சென்று வியாபாரம் செய்யுங்கள், தொழில் செய்யுங்கள், உங்களுக்காக அல்லாஹ் தீர்மானித்திருக்கக்கூடிய ரிஸ்கை தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்வான், வதுகுருல்லாஹ கஸீரா. தொழிலை தேடி போறீங்கல்ல, அல்லாஹ்வே மறந்துடாதீங்க. இப்பதான் நீங்க அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். லஅல்லகும் துஃப்லிஹூன், அப்பதான் நீங்க சக்சஸ் ஆவீங்க, அப்பதான் நீங்க வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய ஜாப் இதெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் தொழுகையை நீங்கள் மறந்துவிடக் கூடாது, இறைவனை மறந்துவிடக் கூடாது. இறைவனை மறந்த ஒரு பொருளாதாரம், இறைவனை மறந்த ஒரு தொழில், அது பரக்கத்தானது கிடையாது. எனவே அன்பான சகோதரர்களே, வேலை செய்யக்கூடிய வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்யக்கூடிய முஸ்லிம் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இறைவன் எனக்கான ரிஸ்குடைய வாசலை திறக்க வேண்டும், ரிஸ்க் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை, அதிலும் குறிப்பாக ஜமாத்துடைய தொழுகையை பேணி தொழ வேண்டும். அதிலே எந்த அளவிற்கு வலுவாக இருப்போமோ வெளிப்படையாக தெரியாது. வெளிப்படையில இவர் தொழுகையை தொழிலை விட்டு விட்டு பள்ளிக்கு போவதை போல தோணும். ஆனால் அல்லாஹ் எந்த வகையிலே அவருக்கு ரிஸ்கை தேடி தருவான் சொல்ல முடியாது. அதனால தொழுகை என்பது ரிஸ்குடைய வாசல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வ அத்தூபு இலைஹி என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்போது அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். ஹதீஸிலே வருகின்றது, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்வார்களோ, அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதுவார்களோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவருடைய கவலைகள் அல்லாஹ் நீக்குவான். இஸ்திக்ஃபார் ஓதுனா கவலை வராது. ஒமின் குல்லி தீகின் மக்ரஜா, எல்லா விதமான நெருக்கடிகளில் இருந்து அல்லாஹ் அவருக்கு விடுதலை ஏற்படுத்துவான். இந்த நெருக்கடியிலிருந்து எப்படி வெளியே வருவது? கடன் நெருக்கடி, குடும்ப நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, இதிலிருந்து வெளிவருவதற்கான பாதை அல்லாஹ் இஸ்திக்ஃபார் வச்சிருக்கிறான். இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் இதையெல்லாம் கவலைகளை நீக்குவான். பிள்ளைகளுக்கு சரியான ஜோடி அமையவில்லை, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். வேலை கிடைக்கவில்லை, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்வார்களோ அல்லாஹ் அவருடைய கவலைகளை நீக்குவான், நெருக்கடிகளில் இருந்து அல்லாஹ் அவருக்கு விடுதலை ஏற்படுத்துவான். வ ரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் நினைச்சு பார்க்காத விதத்தில் அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான். அவர் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார், இந்த வேலையை நான் செய்வேன் என்று நினைத்து பார்த்திருக்க மாட்டார், அந்த வேலையை அல்லாஹ் செய்ய வைப்பான். இப்படி எனக்கு ரிஸ்க் வருமா என்று நான் எதிர்பார்க்கவில்லையே, அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் வர வைப்பான். எனவே அன்பான சகோதரர்களே, இரண்டாவது வழி என்ன? ரிஸ்குடைய விசாலத்திற்கு, ரிஸ்கிலே அபிவிருத்தி ஏற்படுவதற்கு, பொருளாதார விசாலம் ஏற்படுவதற்கு இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யணும். மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் செலவழிக்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில கொஞ்சம் செலவழிக்கணும். நாம் நம்முடைய மனநிலை எப்படி வைத்திருக்கின்றோம் என்றால், முதல்ல அல்லாஹ் தரட்டும், அதுக்கு பிறகு நான் கொடுக்கிறேன், முதல்ல அல்லாஹ் தரட்டும், அதுக்கு பிறகு நான் கொடுக்கிறேன் என்ற அந்த மனநிலையை மாற்றி, என்னால் இயன்றது என்னவோ அதை நான் தருகின்றேன்.
நல்ல வழிகளில் செலவு செய்யும். ஒரு மதரசாவுக்காக, மதரசாவுடைய வளர்ச்சிக்காக வேண்டி கேட்கின்றார்கள், செலவழியுங்கள். அனாதை சிறுவர்களுக்காக கேட்கின்றார்கள், தாராளமாக கொடுங்கள். விதவை பெண்களுடைய மறுவாழ்வுக்காக வேண்டி நீங்கள் தர்மம் செய்யுங்கள். நம்மை சுற்றி எத்தனையோ ஏழைகள் இருக்கின்றார்கள், நம்ம குடும்பத்துல கூட இருக்கலாம். சரியாக ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்படக்கூடியவர்களாக, அதற்கு இயங்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள். அவங்களுக்கு செலவழிங்க. செலவழிங்க அப்படின்னு சொன்ன உடனே வீண் விரயம் என்று இருக்கின்றது. ஒரு கல்யாணம் என்று சொன்னால் அதிலே பகட்டான செலவுகள், அதிலே பெரிய பொருளாதாரம் முடக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட வெளிநாட்டுல ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணங்கள் எல்லாம் ஒரு நாளில் திருமணத்தில் செலவழித்து முடித்துகின்றார்கள். அந்த செலவை நான் சொல்லவில்லை. செலவு என்று சொன்னால் அல்லாஹ் விரும்பக்கூடிய செலவு. அல்லாஹ் எதை கொடுத்தால் விரும்புவான். ஒருத்தருடைய பசியை நீக்கினால் அல்லாஹ் அதை விரும்புவான், ஒருத்தருடைய கவலையை நீக்கினால் அல்லாஹ் அதை விரும்புவான். அந்த மாதிரி விரும்பக்கூடிய இடங்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய இடங்கள்ல நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் செலவழிச்சுக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சதை செலவு செய்யணும். நம்ம நினைக்கிறோம் செலவழிக்கிறது அப்படின்னு சொன்னாலே ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழிக்கணும். இல்லை சகோதரர்களே, நம்மால் இயன்ற அளவிற்கு செய்ய வேண்டும். ஒரு லட்சம் ரூபாய் பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடிய ஒருவர் அவர் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதும் ஆயிரம் ரூபாய் கொண்டு இருப்பவர் பத்து ரூபாய் கொடுப்பதும் ரெண்டு சமம்தான். எனவே அவரவர்கள் அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல செலவழித்தால் என்ன நடக்கும்? ஒருத்தர் தன்னுடைய வருமானத்திலிருந்து தினசரி எப்படி தன்னுடைய குடும்பத்துக்கு செலவு செய்கின்றாரோ, ஒரு நாளுடைய செலவு இவ்வளவு என்று எடுத்து வைக்கின்றாரோ, அதே மாதிரி தர்மத்துக்காக வேண்டியும் எடுத்து வைக்கணும். நல்ல காரியத்துக்கு செலவு செய்வதற்காக வேண்டி நான் எடுத்து வைக்கின்றேன் என்ற எண்ணத்தோடு எடுத்து வைத்தால் என்ன ஏற்படும்? அல்லாஹ் ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்படுத்துவான். ஹதீஸிலே வருகின்றது, ரெண்டு மலக்குகள் தினசரி துவா செய்கின்றார்கள். மலக்குகளுடைய துவா கிடைக்கும். அந்த மலக்குகள் என்ன செய்கின்றார்களாம்? அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ், யார் நல்ல வழிகளில் செலவழிக்கின்றாரோ அவருக்கு மீண்டும் மீண்டும் கொடுப்பாயாக. இன்னொரு மலக்கு என்ன துவா செய்கின்றார்? அல்லாஹும்ம ஆத்தி மும்சிகன் தலஃபா, யா அல்லாஹ், நல்ல வழியில் செலவழிக்காமல் யார் கஞ்சத்தனமாக நடந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அழிவை தருவாயாக. யார் துவா செய்கின்றார்? மலக்குகள் துவா செய்கின்றார். மலக்குகள் செய்கிற துவா அல்லாஹ் தஆலா மறுத்து விடுவானா? அப்ப நம்முடைய செலவு நாம் கொடுப்பது பத்து ரூபாயாக இருக்கலாம். அந்த பத்து ரூபாய் என்பது நாளை எத்தனை மடங்காக நம்மிடையே திரும்பி வரும் என்று சொல்ல இயலாது.
அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வார்த்தை சொல்வான், எந்த ஒரு விஷயத்துக்கும் அல்லாஹ் அந்த மாதிரி வார்த்தையை சொல்லல. மன் தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்தன் ஹஸனா, யார் அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுப்பாரோ, தர்மம் செய்யுங்க என்று சொல்லாம அது அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கடனாக அல்லாஹ் சொல்கின்றான். மனிதர்களுக்கு கடன் கொடுத்தால் நாளை ஏமாத்திட்டு போயிடலாம், ஆனால் நீங்கள் கொடுப்பது அல்லாஹ்விற்கு. அல்லாஹ் எப்படி ஏமாற்றுவான்? கண்டிப்பாக நம்மிடத்திலே திரும்பி வரும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. நீங்க எதை செலவழித்தாலும் அல்லாஹ் அதற்கு கண்டிப்பாக பகரமாக தருவான். ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் பத்து கொடுக்கின்றீர்களா, நூறாக அல்லாஹ் மாற்றி தருவான். எனவே ரிஸ்கை தேடக்கூடியவர்கள், ரிஸ்குடைய வாசல் திறக்க வேண்டும், அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் இதையெல்லாம் கடைபிடிச்சா, இதோடு நம்முடைய முயற்சிகளும் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவர்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான், அவர்களுடைய ரிஸ்கிலே அல்லாஹ் தாலா பறக்க செய்வான். அப்படிப்பட்ட சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இதை முதல்ல நம்பணும். தொழுகைக்கும் ரிஸ்குக்கும் தொடர்பு இருக்கின்றது, தொழுகைக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் தொடர்பு இருக்கின்றது. நான் கொடுத்தால் இறைவன் தருவான் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது. இதை எடுத்து நடந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் விரும்பக்கூடிய அந்த பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம்மை அடை செய்வான். வல்ல அல்லாஹ் தஆலா நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா.